ஹாய் ஹலோ நண்பா, நம்ம தசரா ரிலேட்டடாக வீடியோ போட்டு வரோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காலில் செருப்பு அணியலாமா அணியக்கூடாதா, இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு அண்ணன் கேட்டாங்களே, இப்போ என் காலை வந்து பித்த வெடிப்பு மாதிரி இருக்குது, செருப்பு போடாமல் என்னால் நடக்கவே முடியலை, நான் என்ன பண்ணுறது, நான் போடலாமா வேண்டாமான்னு கேட்காங்க. பொதுவாக விரத காலங்களில் செருப்பு போடக்கூடாது தான். நமக்கு வந்து உடம்புல இந்த மாதிரி நோய், காலில் பித்த வெடிப்பு, இல்லைன்னா இந்த கால் ஆணிம்பாங்க, அது தோல் நோய், அந்த மாதிரி நோய் வந்துச்சு, இது போல் முடியாத பட்சத்தில் நீங்கள் செருப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா நிச்சயமாக செருப்பு போடவே கூடாது. உங்களோட சுச்சுவேஷனை நீங்கள் பார்த்துக்கோங்க. அம்மனுக்கு நல்லபடியாக விரதத்தை கடைபிடிச்சி மனசு சுத்தமாக நம்ம அம்மன்கிட்ட போனாலே அந்த விரதத்தை அவள் ஏற்றுக்கிடுவா. நன்றி மக்களே.